ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற சர்வதேச வேதியியல் கருத்தரங்கு நிகழ்ச்சி வேதியியல் துறையில் இரண்டு நாட்களாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி நடைபெற உறுதுணையாக கல்லூரியின் தாளாளர் திரு டி என் சி மணிவண்ணன் அவர்கள், நிர்வாக அலுவலர் திரு க விக்ரமன் அவர்கள், கல்லூரியின் முதல்வர்கள் டாக்டர் க பாலசுந்தரம் மற்றும் டாக்டர் என் குணசேகரன், பெரியார் பல்கலைக்கழகத்தின் ஆட்சிக்குழு உறுப்பினர் மற்றும் வேதியியல் துறையின் தலைவரான டாக்டர் சி சிவக்குமார் மற்றும் துணை பேராசிரியர்கள் இணைந்து வழிவகுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய டாக்டர் மணி கோவிந்தசுவாமி, மிங் சி பல்கலைக்கழகம் தைவான், டாக்டர் ஏ செந்தில்வேலன் அண்ணாமலை பல்கலைக்கழகம் சிதம்பரம், டாக்டர் பி கார்த்திகேயன் அண்ணாமலை பல்கலைக்கழகம் Chidambaram, doctor M Annadasan I I T Hyderabad, doctor R Rajavel Periyar பல்கலைக்கழகம் Salem, Thiru K V Karthikeyan Sri Vidya Mandir கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தன்னாட்சி ஊத்தங்கரை.
That activates the magnet
இந்த நிகழ்ச்சியில் வேதியியல் துறையை சார்ந்த கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
Good morning. I'm A. Kavishri from Department of Chem- Chemistry, first M S c Chemistry. Doctor S. Senthilvelan sir from Annamalai University சிதம்பரம்லேருந்து வந்திருக்காரு. அவர் வந்து nano materials and quantum dots Chandra சந்திராயனை பற்றி சொல்லியிருக்காரு. அதில் வந்து அஹ், நம்ம லைஃப் டைமில் இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து எவ்வளோ நானோ மெட்டீரியல்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம், எ எப்படியெல்லாம் டெவலப் பண்ணலாம் அப்படின்றத பற்றி கிளியராக நம்மளுக்கு வந்து ஷார்ட்டாக சொல்லியிருக்காரு. அதோட யூசஸ் அண்ட் அதோட ப்ரிப்பரேஷன் இதெல்லாம் சொல்லியிருக்காரு.
என்னோட பேர் பி ஓவியா. நான் வந்து ஸ்ரீ வித்யா மந்திர் college of arts and science ஊத்தங்கரையில் வந்து செகண்ட் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கிறேன். இப்போ ரீசெண்டாக வந்து two day international conference Sri Vijay Vidyalaya college for women தருமபுரியில் நடத்துனாங்க. இந்த ரெண்டு காலேஜும் கோ டூ டேஸ் வந்துட்டு கொலாபரேஷனாக பண்ணியிருந்தாங்க. இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் வச்சுருந்தாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆஸ் அ கேர்ளாக வந்துட்டு எங்களுக்கு பிஹெச்டி பண்ணுறதுக்கு எப்படி இருக்கும், ஒரு ஃப்யூச்சரில் வந்துட்டு கெமிஸ்ட்ரி ஃபீல்டில் வந்துட்டு ஃபார்ம ஃபார்மசிட்டிக்கலாக வந்து ஜாப்ஸ்க்கெலாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ப்ளஸ் அவங்க வந்து ஆஸ் அ கேர்ள் சில்ட்ரனாக எங்களை பார்த்துக்கிட்டாங்க. ஃபுட் ப்ளஸ் எக்ஸட்ரா எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நாங்கள் இங்கே வந்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
Participant, convener, any secretary of our department to the people from press.
Twenty nine and thirtieth நடந்த எங்கள் இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸில் நாலு சீஃப் கெஸ்ட் வந்திருந்தாங்க. Doctor Mani Govindasamy sir, Mingchi University of Technology தாய்வான்லேருந்து வந்திருந்தார். அவர் பயோசென்சார்ஸ் பற்றி நிறைய டீச் பண்ணார். எங்களுக்கு ரிச்ச ரிசர்ச் பர்பஸ் வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் doctor S Senthilvelan sir, Annamalai University of Chidamba Annamalai University சிதம்பரம்லேருந்து வந்திருந்தார். அவர் வந்து பயோடெக்னாலஜி பற்றி நிறைய எடுத்தார். அப்புறம் நானோ மெட்டீரியல்ஸ் பற்றி எடுத்தார். அப்புறம் டாக்டர் கார்த்திகேயன் சார், அவரும் அண்ணாமலை யூனிவர்சிட்டி சிதம்பரம்லேருந்து வந்திருந்தார். அவரும் நிறைய ரிசர்ச் ஓரியன்டாக எங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு பிஜி முடிச்சுட்டு என்னென்ன பண்ணலான்றதை பற்றி நிறைய பேசினார். அப்புறம் டாக்டர் ஆர் ராஜவேல் சார், அவர் பெரியார் யூனிவர்சிட்டி சேலம்லேருந்து வந்திருந்தார். அவர் நானோ கம்போசைட்ஸ் பற்றி நிறைய எங்களுக்கு சொல்லி இப்போ சொல்லிட்டு இருக்காரு.
என்னோடய பேர் ரஞ்சித் ராஜா. நான் வித்யா மந்திர் காலேஜில் ஃபஸ்ட் எம்எஸ்சி படிக்கிறேன். ஊத்தங்கரையில் இருக்குது. Two days international conference Sri Vijay Vidyalaya arts and சயின்ஸில் வச்சுருந்தாங்க. உமன்ஸ் காலேஜ் இது தருமபுரியில். இங்கே வந்து கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ண சொல்லியிருந்தாங்க. எங்கள் காலேஜ் மேனேஜ்மெண்ட்டும் பர்மிட் பண்ணியிருந்தாங்க, இங்கேயும் பர்மிட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது ஒரு உமன் காலேஜ், பாய்ஸும் அலோவ் பண்ணியிருக்காங்க. சேஃப்டியாக இருக்க மாதிரி இருந்துட்டோம். இந்த இந்த கான்ஃபரன்ஸில் வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் ரிசர்ச் ஓரியன்டாக என்னென்ன பண்ணலான்றதுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். And thanks to two managements.
Good morning, I am Amudha from M first M S C chemistry. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் கெஸ்ட் வந்து doctor R Rajavel sir, Periyar university சேலம்லேருந்து வந்தார். அவர் வந்து டீச் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் அட்வான்ஸிங் நேனோ கம்போஸ் பற்றி டீச் பண்ணார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா nano technology, biotechnology, environment technology, material சயின்ஸை பற்றி டீச் பண்ணார். அதோடைய அப்ளிகேஷன்ஸ், அதோட யூசஸ், அதை அதை எப்படி நம்ம ஃப்யூச்சரில் இன்னும் டெவலப் பண்ணலாம், அதை பற்றிலாம் பேசியிருந்தார். நேச்சுரலில் நேச்சுரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா கம்போசைட்ஸ் வந்து எதில் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டு வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். Thank you.
என்னோட பேர் கே பிரவீன்குமார். நான் செகண்ட் எம்எஸ்சி படிக்கிறேன். ஸ்ரீ வித்யாமந்திர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் ஊத்தங்கரையிலேருந்து two days international conference arrange பண்ணியிருந்தாங்க. ஸ்ரீ விஜய் வித்யாலயா arts and science college Nallampalli த தருமபுரியிலேருந்து பண்ணியிருந்தாங்க. ரெண்டு நாள் கான்ஃபரன்ஸுமே எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நேற்று வந்த மூணு ஸ்டாஃப் மூணு பேரும் இப்போ வந்து அவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. தைவான்லேருந்தும் மணி கோவிந்தராஜன் சாரை கூப்பிட்டுருந்தாங்க. அஹ் செந்தில் வேலன் சார், ராஜவேல் சார், கார்த்திகேயன் சார், அப்புறம் அவங்க எல்லாருமே வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. எங்கள் காலேஜ் எங்கள் காலேஜ்லேருந்து எங்களை அலோவ் பண்ண எங்கள் ஹெச்ஓடி சார், பிரின்ஸிபல், எங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இந்த காலேஜ்லேருந்து வந்த ஹெச்ஓடிஸ், ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. எங்களை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. என்னென்ன ஃப்யூச்சரில் என்னென்ன பண்ணுறோம் அந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப thanks for this college.
A very good morning. I'm S. Vaishnavi from Sri Vijay Vidyalaya College of Arts and Science, Nallampalli. I'm from the Department of Chemistry, second M S C. Uh, we conducted international conference in Sri Vijay Vidyalaya College of Arts and Science. We have uh, collaborated with Sri Vidya Mandir College of Arts and Science, Krishnagiri. Uh, the research persons, எங்கள் இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸோட மெயின் டாபிக் வந்து novel trends in advanced functional materials and chemical science. Thank you.